ஆசான் அகத்தீசர் அருளால் இப்பொழுது நாம் தரிசித்துக் கொண்டிருப்பதுதான் ஸ்ரீ ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளுடைய அதிஷ்டானம். சீர்காழி அந்த இடத்துல தான் இந்த அற்புதமான அதிஷ்டானம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை சீர்காழி மார்க்கத்தில் வந்தோம்னு சொன்னால் சுவாமிகளோட அதிஷ்டானத்தை தரிசனம் பண்ணலாம். சுவாமிகள் ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள் தப்போவனத்தில் இருக்கார் இல்லையா, திருக்கோயிலூர், அவரோடு சேர்ந்து இமயமலையில் நிறைய தவம் ஏற்றிருக்கார். சுவாமிகளோட அருள் கடாட்சத்தால் சுவாமிகளை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பேசியிருக்கோம் நம்ம Annamalai Adimai சேனலில். இந்த இடம் அந்த காலத்தில் உப்பாற்றங்கரை அப்படின்னு பெயர் பெற்ற இடம். சுவாமிகளும் ஞானானந்தகிரி சுவாமிகளும் கதிர்காமம் சென்று கதிர்காம முருகனை தியானம் செய்து அங்கு தவங்கள் இயற்றி அதற்கு பிறகு இந்த இடத்திற்கு சுவாமிகள் வந்துவிட்டார். ஞானானந்தகிரி சுவாமிகள் தபோவனத்துக்கு சென்று விடுகிறார். இன்னும் சற்று நேரத்தில் சுவாமிகள் அதிஷ்டானத்தை தரிசிக்க போகிறோம். இதுதான் ஸ்ரீ ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளுடைய அதிஷ்டானம். இந்த அற்புதமான இடத்தை நம்மளால் இப்பொழுது தரிசிக்க முடிகிறது. ஜெய் சீதாராம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீர்கள் இல்லையா, இங்கே என்னன்னா இங்கே முன்னாடிலாம் நிறைய பாம்புகள் எல்லாம் இருந்துதான். அந்த பாம்புகள் எல்லாம் வந்து இந்த சுவாமிகள் மேலே ஏறி விளையாடுமாம். இறைவன் ஈசன் போலவே பாவித்து கொண்டு தான் அந்த பாம்புகள் எல்லாம் இவர் மீது ஏறி விளையாடுமாம். அப்பொழுது சுவாமிகள் என்ன சொல்றாங்க, பாம்பெல்லாம் பார்த்தா பயப்படக்கூடாது, ஜெய் சீதாராம் அப்படின்னு சொல்லி பாருங்கள், அது உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் போயிடும், எந்த வித இடையூறும் செய்யாது அப்படின்னு சுவாமிகள் சொல்லுவாராம். இது சுவாமிகள் உப்பாற்றங்கரையில் அவரே ஏற்படுத்திய நந்தவனம். இங்கெல்லாம் பாம்புகளும் புதர்களும் இருந்த இடத்த சுவாமிகள் அப்படி அமைச்சிருக்கார். இந்த இடத்துல அதிஷ்டானத்தில் அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கார். குடிப்பழக்கத்திலிருந்து ஒருத்தரால் விடுபட முடியல. அவர் சுவாமிகளை தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு வரார். சுவாமிகள் அவரை போய் இந்த உப்பாற்றங்கள்லேருந்து ஒரு தண்ணீர் சொம்பு நிறைய எடுத்துட்டு வா அப்படிங்கிறார். எடுத்துன்னு வந்து கொடுக்குறார். இதை தாங்கள் குடியுங்கள் அப்படின்னு சொல்கிறார். குடிக்கும் பொழுது அவருக்கு அந்த மதுவுடைய அந்த ரசம் அதில் அவருக்கு தென்படுறது. அவர் அப்படியே பதறி போய்ட்றார். சுவாமியே என்னை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொல்கிறார். உன்னால தான் இதை வெளியில் இந்த ஒரு கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியில் வர முடியலையே, இன்னைக்கு இலவசமாகவே உனக்கு இது கிடைக்கும் பொழுது ஏன் வேண்டாம்னு சொல்கிற அப்படின்னு சுவாமிகள் கேட்கும் பொழுது அவர் சுவாமிகளுடைய பாதங்களில் விழுந்து ஒரு பிரதிஜை எடுக்கிறார். இனிமே நான் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு. இது போல பல அற்புதங்கள் செய்த அந்த அற்புதமான மகானுடைய அதிஷ்டானத்தை இப்பொழுது தரிசித்தோம். இப்போ அவர்களுக்கு பிரார்த்தனாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.